நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் சுனிதா ஜிந்தால், டெல்லியிலிருந்து. நான் ஸ்ரீ அம்மா பகவானை பற்றி பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் 2022 தான் பக்தரான என் சகோதரி ஒருவர் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு என்னை அறிமுகம் செய்தார். இதைத் தொடர்ந்து பற்பல அற்புதங்களை அனுபவித்தேன். 2023 முதன்முறையாக ஹோமத்தில் கலந்து கொண்ட பின்னர் எனக்கு நடந்த முதல் அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறேன். நாங்கள் வங்கியிலிருந்து 36 லட்ச ரூபாய் கடன் வாங்கி இருந்தோம். எதிர்பாராத சூழ்நிலைகளால் அசல் தொகையை எங்களால் திருப்பி செலுத்த முடியவில்லை. வட்டி சுமத்த துவங்கியது. மொத்த தொகை 88 லட்ச ரூபாயாக உயர்ந்தது. இதனால் மிகுந்த மன உளைச்சல் ஏற்பட்டது. இதற்கிடையில் எங்கள் வீட்டை காலி செய்யுமாறு வங்கி எங்களை அறிவுறுத்தியது. ஹோமத்தின் போது இந்த பிரச்சனையை தீர்க்குமாறு என் அன்பான அம்மா பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். அற்புதமாக என் பிரார்த்தனை பதிலளிக்கப்பட்டது. வங்கி அலுவலர்கள் 32 லட்ச ரூபாய் வட்டித் தொகையை தள்ளுபடி செய்தனர். மீதி கடனை எங்களால் வீட்டை விற்று கட்ட முடிந்தது. அந்த வீட்டிற்காகத்தான் வங்கியில் கடன் வாங்கியிருந்தோம். ஸ்ரீ பரம்ஜோதியின் அனுகிரகத்தால் நாங்கள் கடனிலிருந்து விடுபட்டதோடு அல்லாமல் ஒரு 2 BHK வீட்டிற்கும் குடிபெயர்ந்தோம். இறைவனின் தெய்வீக அனுகிரகம் இன்றி இது சாத்தியமே இல்லை. பரமபூஜ்ய ஸ்ரீ பரம்ஜோதிக்கு அனந்த கோடி நன்றிகள். எங்கள் விருப்பங்களை நிறைவேற்றியதற்கு மிக்க நன்றிகள். என்றென்றும் உங்கள் தெய்வீக கமல பொற்பாதங்களில் சரணடைவோம்.